ஹரி ஓம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதம், பீடு உடைய மாதம். இந்த மார்கழி மாதத்தில் 9ஆம் திருநாள் இன்று. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai ஆகிய திவ்ய பிரபந்தத்தினுடைய 9வது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுண மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுழாவிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ரஜனிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியன்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
வேதம் அனைத்துக்கும் வித்தான Thiruppavai பிரபந்தத்தினுடைய 9வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். தூமணி மாடத்து சுற்றம் விளக்கரியா தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவள எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான பிரபந்தத்தை, Thiruppavai பாசுரங்களை தினசரி சேவிப்போம். எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணைக்கு ஆளாவோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரம கிருபைக்கு பாத்திரர்களாவோம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.